ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இந்த செடி தான். இந்த பூ பாருங்கள், எவ்வளவு கலர்ஃபுல்லாக இருக்குது. அது ஒத்த செடியில் எந்தெந்த கலரு வகையாக இருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 90 கிட்ஸில் இது வந்து முக்கால்வாசி பார்த்துருப்பீங்க. இந்த red colour and yellow colour joint ஆகி தான் முக்கால்வாசி நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி கலர் நம்ம பாதி பார்த்துருக்கவே மாட்டோம். இந்த செடி பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சக்கரை பழ செடின்னு சொல்லுவோம். இது நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது இந்த பழம் பழுத்ததுன்னா பிளாக் கலராக நல்லா சாப்பிடுவோம். ஆனால் இந்த பூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த கலர் ஒரு செடியில் எவ்வளோ வகையான வெரைட்டியான பூ இருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் பார்க்குறது பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் ரொம்பவே அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் மட்டும் பார்த்தா பத்தாது, நீங்களும் பார்க்கணுங்கிறக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.
கரும்பார மனசுல.